தனக்கு கவர் கொடுக்குறவங்களை புகழ்ந்து பேசுறது மட்டும் இல்ல, தனக்கு யார் அதிகமா பணம் கொடுக்குறாங்களோ அந்த நடிகர்களுக்கு நடிகைகளுக்கு யாரெல்லாம் ஆகாதவங்களோ அவங்கள திட்டி எழுதுறதுக்கும் அவங்க ரொம்ப மெனக்கெட்டு செய்வாங்க. சிவாஜி கணேசன் ஒரு கஞ்சன் பொதுமக்கள் மத்தியில புரியுற கண்ணோட்டம் வந்து பாத்தீங்களா, அது உருவாக்குறது பத்திரிகையாளர் தான். ஏன்னா அவர் பத்திரிகையாளர்களுக்கு கவர் கொடுத்ததா மாதிரி தெரியல. எம்ஜிஆர் கொடுக்குறார், வடிவேல் வந்து அவரோட மகளோட கல்யாணத்தை நடத்தினாரு, அவர் யாருக்குமே சோறு போடல அப்படின்னு ஒரு புது கதையை கொண்டு வந்து இப்ப சோரோட ரிலேட் பண்ணி கல்யாண சோறுல கொண்டு வந்து நிப்பாட்டி வச்சு வடிவேலு ஏன் வரல அப்படின்னு கேள்வி கேட்கிற இவங்களே இன்னொரு படத்தில் வடிவேல் வந்திருந்தாலும் நிச்சயம் அடிச்சிருப்பாங்க.
சிவாஜி கொடுக்கல. வந்து அவர் அப்படின்னு.
விஜயகாந்துக்காக வந்து ரொம்ப உருகி பேசிட்டு போகும்போது கூட அந்த இடத்துல வந்து விஜயகாந்த் நல்ல மனிதன் வடிவேல்னு பேர் எடுத்துக்கிறதுக்கு ரொம்ப அதிகமான வாய்ப்பு வடிவேலுக்கு இருந்த போது கூட அவர் ஏன் வர முடியலன்னா, இன்னைக்கும் தமிழ்நாட்டுல முக்கியத்துவம் பெற்ற பிரச்சனையா பார்க்கப்படுறது பேசப்படுறது எதுன்னு பாத்தீங்கன்னா விஜயகாந்த் மரணத்துக்கு வந்து வடிவேலு போல அப்படிங்கிறது தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. விஜயகாந்த் மரணத்துக்கு வடிவேலு போலங்கிறதுக்கு வடிவேலுக்கும் விஜயகாந்துக்கும் சண்டை ஒரு காரணமா இவங்களே சொல்றாங்க, அதனாலதான் அவர் போலன்னு. வடிவேலு போகாததுக்கு கூட அது ஒரு காரணமா இருக்குது. ஆனா விஜயகாந்த் மரணத்திற்கு விஜயகாந்தோட எந்த பிரச்சனையும் இல்லாத, இன்னும் சொல்ல போனா விஜயகாந்தோட ஒரு நெருக்கமா இருந்த பிரபல நடிகர் நடிகைகள் பல பேர் போகவே இல்லை. அஜித் போல இன்னும் நிறைய பேர், சூர்யா தான் இப்ப போயிட்டு வந்திருக்கிறாரு, இன்னும் நிறைய முன்னணி நடிகர்கள் முன்னணி நடிகைகள் பல பேர் போகவே இல்லை. அவங்கெல்லாம் விஜயகாந்தோட அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனா விஜயகாந்தோட பிரச்சனையா இருந்த வடிவேலு போலங்கிறத ஒரு பிரச்சனையா பேசுறது இருக்கு பாத்தீங்களா, அது விஜயகாந்த் மேல் கொண்ட பிரியம் என்பதை விடவும் இதை ஒரு வாய்ப்பாக பயன்படுத்தி வடிவேலுக்கு எதிராக பேசுவது, வடிவேலு ஆகாதவர்கள் வடிவேலுக்கு எதிராக பேசுவதற்கு இதை தொடர்ந்து பயன்படுத்துறதா தோணும். இன்னொன்னு, வடிவேலு இதை விஜயகாந்த் மரணத்துக்கு சினிமாவில் அவர் கூட நடிச்சவங்கள விஜயகாந்த் மரணத்துக்கு மட்டும் அவர் போகாம இருந்துட்டா மாதிரி விஜயகாந்த் மரணத்துக்கு வரல வரலன்னு திரும்ப பேசுறாங்க. விஜயகாந்த் கூட பல வருஷமா அவர் வந்து பேச்சுவார்த்தை இல்லாம இருக்கிறாரு, தேர்தலில் பிரச்சனையாகி விரோதமாகி தனித்தனியா இருக்கிறாங்க, பேசிக்கிறதே இல்லை. மாறாக அவரோட நெருக்கமா இருந்த நண்பர்கள், திரைத்துறையில் அவரோட நெருக்கமா இருந்த விவேக், நடிகர் விவேக் இறந்த போது போகவே இல்லை. அதே போல் அவரோட தோழமையாகவும் தொடர்ந்து பேசிக்கிட்டு இருந்த திரைப்படங்கள் அவரோட நடிச்சுக்கிட்டு இருந்த நடிகர் மயில்சாமி இறந்த போதும் அவர் போல, இயக்குனர் மனோபாலா இறந்த போதும் போல. அப்போ அவர் கூட நெருக்கமா இருந்த பல நடிகர்கள் இருந்த போது போல. இன்னும் சரியா சொல்லணும்னா இவங்க விஜயகாந்த் மரணத்துக்கு போகாத பிரச்சனையாக்கிறத விடவும் அவர் நெருக்கமா இருந்த நடிகர் விவேக், மனோபாலா, மயில்சாமி போன்ற மரணத்துக்கு போகாததை இவங்க கொஸ்டின் பண்ணியிருந்தா கூட அதுல ஒரு காரணம் இருக்குன்னு சொல்லலாம். அந்த மரணத்துக்கும் அவர் போல, விஜயகாந்த் மரணத்துக்கும் அவர் போல. விஜயகாந்த் எல்லாருக்கும் சோறு போட்டாரு சோறு போட்டாருன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க பாத்தீங்களா, அதையும் தாண்டிடுச்சு வடிவேலு விஜயகாந்த் மரணத்துக்கு போல அவர் நினைவிடத்துக்கு அஞ்சலி செலுத்தலைங்கிற பிரச்சனை விஜயகாந்த் சோறு போட்டதையும் தாண்டி விவாதிக்கப்படுறதா மாறி இருக்குது. அதுல புதுசா நிறைய பத்திரிகையாளர்கள் ஊடகத்துல இன்னைக்கு வந்து அன்னைக்கு கிசுகிசு எழுதிக்கிட்டு இருந்த பல பத்திரிகையாளர்கள் இன்னைக்கு வெளிப்படையா வந்து அன்னைக்கு புனைப்பேர்ல எழுதுனாங்க, பேர் இல்லாமலாம் எழுதுனாங்க. இன்னைக்கு வெளிப்படையாவே வந்து யூடியூப் சேனல்ல வந்து பேசவே ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா இதுல கூடுதலா ரெவன்யூ கிடைக்குது அப்படிங்கிறதுனால பேச ஆரம்பிக்கிறாங்க. அப்ப அவங்க வந்து பாத்தீங்கன்னா பெரும்பாலும் அந்த மாதிரியான கிசுகிசு எழுதுற பத்திரிகையாளர்கள் பாத்தீங்கன்னா கவர் பேட்டி அப்படின்னு நிறைய பண்ணுவாங்க. அப்பவே அவங்க இப்போ இல்லை, நீங்க வந்து கவர் கொடுக்குற ஆர்டிஸ்ட் பிரமுகர்களை வந்து ஆகான்னு கொண்டாடுறது, அவங்களுக்கு எதிராக இருக்கணும் விமர்சிக்கிறது அப்படின்னு போக்கு வந்து பொதுவாக பத்திரிகையாளர்கள் மத்தியில் இருக்கும். ஆனால் எனக்கு தெரிஞ்சு பிரிண்ட் மீடியாவில் இருக்கும். அது எப்படி இருக்கும்னா, தனக்கு கவர் கொடுக்குறவங்களை புகழ்ந்து பேசுறது மட்டும் இல்லை, தனக்கு யார் அதிகமாக பணம் கொடுக்குறாங்களோ அந்த நடிகர்களுக்கு நடிகைகளுக்கு யாரெல்லாம் ஆகாதவங்களோ அவங்கள திட்டி எழுதுறதுக்கும் அவங்க ரொம்ப மெனக்கெட்டு செய்வாங்க. அதை ஏறக்குறைய விஜயகாந்த் விஷயத்துலயும் அதுதான் இப்ப நடக்குது. அப்ப விஜயகாந்த் கிட்ட செல்வாக்கு பெற்ற விஜயகாந்த் கிட்ட அதிக லாபம் அடைந்த பத்திரிகையாளர்கள் வடிவேல் கிட்ட பெருசா அவங்க எதுவும் பெரிய லாபம் அடைஞ்சிருக்கிறது வாய்ப்பு இல்லைங்கிறதுனால தனக்கு வடிவேல் ஒன்றும் செய்யலைங்கிறத விஜயகாந்துக்கு செய்யலைங்கிறத ரிலேட் பண்ணி அவங்க தொடர்ந்து பேசுற போக்கு வந்து இன்னைக்கு புதுசு புதுசா கண்டுபிடிச்செல்லாம் பேசுறாங்க. அது எப்படி கல்யாணத்துக்கு வந்து அவர் சோறு போடல, விஜயகாந்த் அவர் கல்யாணத்துக்கு சோறு போட்டாரு, வடிவேல் வந்து அவரோட மகளோட கல்யாணத்தை இப்ப நடத்தினாரு, அவர் யாருக்குமே சோறு போடல அப்படின்னு ஒரு புது கதையை கொண்டு வந்து இப்ப சோறோட ரிலேட் பண்ணி கல்யாண சோறுல கொண்டு வந்து நிப்பாட்டி வச்சு வடிவேலு அப்புறம் விஜயகாந்தை பத்தி பேசுறாங்க. இன்னொரு விஷயம், அதுல வடிவேலை பற்றி ஒரு சிறப்பா செய்தி சொன்னேன். இவ்வளவு பெரிய பிரமுகரா இருக்கிறாரு, யாரா இருந்தாலும் பிரமுகரா இல்லாம இருக்கிறவங்க கூட, ரொம்ப வறுமையில் இருக்கிறவங்க கூட தன் குடும்பத்து திருமணத்தை வந்து ரொம்ப பகட்டா, கடன் வாங்கியாவது பகட்டா பிரபலங்கள்லாம் கூட்டி ஜாம் ஜாம் நடத்தணும்னு விரும்புவாங்க. ஆனா வடிவேல் எனக்கு தெரிந்து அவரோட மகன் மகள் ரெண்டு பேர் திருமணமும் வெளியில தெரியவே இல்லை அவர் நடத்துறது. யாருக்கும் அவர் சொன்ன மாதிரி தெரியல. எந்த பிரபலங்களையும் அவர் கூப்பிட, சினிமா பிரபலம் அரசியல் பிரபலம் யாரையும் கூப்பிடாம ரொம்ப எளிமையான முறையில ரொம்ப சிறப்பா அந்த திருமணத்தை நடத்தி முடிச்சிருக்கிறாரு. அதையே பிரச்சனையா மாத்துறாங்க. ஒரு பிரமுகர் தன் திருமணத்தை ரொம்ப சாதாரணமா ஒரு சாமானிய வீட்டு திருமணம் மாதிரி ரொம்ப எளிமையா யாரையும் கூப்பிடாம எளிமையா நடத்தி முடிச்சிருக்கிறது எவ்வளவு பெரிய சிறப்பான விஷயம். ஏன்னா தமிழ்நாட்டுல ஜெயலலிதா வளர்ப்பு மகன் திருமணத்தை பார்த்த சமூகம் இது. அப்படி சமூகத்துல இவ்வளவு டாப்ல இருக்கிற ஒரு நடிகர் யார் அவர் கூப்பிட்டா யார் வேணுமாலும் போவாங்க இல்லையா? இன்னைக்கு நம்ம இப்ப புதுசா வந்திருக்கிற காமெடி நடிகர் யோகி பாபுவோட மகன் பிறந்த நாள் விழாவுக்கு அரசியல் பிரமுகர்ல இருந்து எல்லா நடிகர்களுமே போனாங்க அழைப்புதல் கொடுத்ததுன்னு. அப்ப வடிவேலு வீட்டு கல்யாணத்துக்குன்னு எல்லாருமே போயிருப்பாங்க. ஆனா அதை தவிர்த்துட்டு எளிமையா கல்யாணத்தை பண்ணிருக்கிறாங்கிறது எவ்வளவு சிறப்பானது. அதுல ஒண்ணு கண்டுபிடிச்சு ஒரு பத்திரிகையாளர் யாரோ சொல்லி அவங்க வீட்டு கல்யாணத்துல வந்து உங்களுக்கு ஒரு சோறு போடல, அவரு எல்லாத்துக்கும் நான் கூப்பிடல ஏன் வந்தீங்கன்னு சொல்லி அப்படி ஒரு செய்தியோட சொல்லி திருப்பி முடிச்சு போட்டு பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. இந்த கவர் வாங்கிக்கிட்டு ஒருவரை புகழ்ந்து எழுதுவது அப்படிங்கிறது, ஒருத்தர் திட்டி எழுதுவதுங்கிறது இப்போ வர்றது கிடையாது. அது எம்ஜிஆர் சிவாஜி காலத்திலே இருக்குது. எம்ஜிஆர் பாத்தீங்கன்னா, எம்ஜிஆர் வந்து நிறைய வள்ளல்தனம் பண்ணுவாரு, சிறப்பு பண்ணுவாருன்னு அவர் என்னென்ன வள்ளல்தனம் பண்ணாரோ அதையெல்லாம் பண்ணுவார். என்ன பண்ணியிருக்கிறார், தனக்கு தெரிந்த பத்திரிகையாளர்கள் எழுத்தாளர்களுக்கு என்ன பண்ணுவார், அதே போல் பணம் கொடுத்து எழுத வச்சிருக்கிறார். நிறைய பத்திரிகையாளர்கள் வந்து வெளியில வந்து எம்ஜிஆர் வள்ளல் வள்ளல்னு தெரிஞ்சதுக்கு காரணம் என்னன்னு சொன்னா, நிறைய பத்திரிகையாளர்கள் வந்து வெளியில எம்ஜிஆர் வள்ளல் தனத்தை வந்து அவர் வீட்டுக்கு யாருக்கும் தெரியாம உதவி பண்ணுவார், யாருக்கும் தெரியாம உதவி பண்ணுவார் எல்லாரும் சொல்லுவாங்க, எல்லாருக்கும் தெரிஞ்ச மாதிரி. அது மாதிரி எம்ஜிஆரோட வள்ளல் தனத்தை அதிகமா புகழ்ந்து பேசுறது யாருன்னு பார்த்தீங்கன்னா அன்னைக்கு இருந்த பத்திரிகையாளர்களும் அவரால் உதவி பெற்ற கவிஞர்களும் அப்புறம் அரசியல் பிரபலங்களும் திரைப்பிரபலங்களும் சொன்னாங்க. அதே மாதிரி அன்னைக்கு பாத்தீங்கன்னா சிவாஜி கணேசன் நடிகர் திலகம் பாத்தீங்கன்னா அவர் பத்திரிகையாளருக்கு கவர் கொடுக்குற பழக்கம் இல்லாதவர். அப்போ ஒரு பக்கத்துல தனக்கு பணம் கொடுத்த பத்திரிகையாளராக இருந்த எம்ஜிஆர் ஆகா ஓஹோன்னு புகழ்ந்து எழுந்து சரிதான். மாறாக சிவாஜி கணேசனை வந்து நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் ஒரு கஞ்சன்னு பொதுமக்கள் மத்தியில புரியுற கண்ணோட்டம் வந்து பாத்தீங்களா, அது உருவாக்குனது பத்திரிகையாளர் தான். ஏன்னா அவர் பத்திரிகையாளர்களுக்கு கவர் கொடுத்ததா மாதிரி தெரியல. எம்ஜிஆர் கொடுக்குறாரு, சிவாஜி கொடுக்கல. அப்போ ஒப்பிட்ட அளவில் பாத்தீங்கன்னா பொதுமக்களுக்கு அதிகமான நன்கொடைகள் கொடுத்தது, வெள்ள நெருக்க, அதுவும் தமிழர்கள் நெருக்கடியான நேரத்துல தன்னோட சொந்த பணத்தை அதிகமா செலவு செஞ்சது யாருன்னு பாத்தீங்கன்னா சிவாஜி தான் செஞ்சிருக்கிறாரு. இவங்க சொல்ற மாதிரி ஒரு கை கொடுக்கறத இன்னொரு கை கொடுக்காம தெரிஞ்சாரு, அவர் கொடுக்கறது வெளியவே தெரியாதுன்னு எம்ஜிஆர் சொல்றாங்கல்ல, அது சிவாஜி செஞ்சிருக்கிறாரு. ஏன்னா அரசு ரீதியா கொடுக்குறாரு, அவர் தனிநபர்களுக்கு கொடுக்காம. பெருந்தலைவர் காமராஜர் இருக்கும் போது கூட ஒரு வீரபாண்டிய கட்டபொம்மன் நாடகத்தை 100 முறை நடத்திருக்கிறாரு. அதில் வந்து லட்சக்கணக்கான பணம் கிடைச்சது அந்த காலத்திலே. அதையெல்லாம் என்ன பண்ணிருக்காருன்னா, காமராஜர்கள் பள்ளிக்கூடம் கட்டும் போது பள்ளிக்கூடம் நிதியாக அதை அப்படியே காமராஜர்கிட்ட கொடுத்திருக்கிறாரு. வெள்ள நிவாரணத்தின் போது ஏராளமான உதவிகளை அவர் சொந்த காசுல செலவு பண்ணியிருக்கிறாருன்னு சொல்லி நிறைய பட்டியல் எல்லாமே பாத்தீங்கன்னா அரசுக்கு கொடுக்கிறாரு அவர். அப்ப இதையெல்லாம் அவர் வந்து செய்தியாக்குனதில்லை. இன்னும் சொல்ல போனா பத்திரிகையாளர்களுக்கு கவர் கொடுத்து அதை கவர் பண்ணதில்லைங்கிறதுனால அப்ப பத்திரிகையாளர்கள் ஒரு பக்கத்துல சிவாஜியை வந்து கஞ்சன்னும் எம்ஜிஆர் வள்ளல்னு சொன்னதுக்கு என்ன காரணம் சொன்னாங்களோ அது போலவே திரைத்துறையில இருக்கிறவங்க தனக்கு உதவி செய்யற நடிகர் நடிகைகள் ஆகா ஓஹோன்னு பேசுவதும், தனக்கு உதவி செய்யாதவங்க ஏதாவது ஒரு சூழல்ல மாட்டிக்கிட்டாங்கன்னா அவங்கள போட்டு அடி அடின்னு அடிக்கிறதுங்கிறது வந்து அது எம்ஜிஆர் சிவாஜி காலத்துல இருந்தே இருக்குது. இன்னைக்கு வடிவேலுக்கு எதிராக சொல்லுகிற அந்த விஷயங்கள்ல இவங்களுக்கு வந்து விஜயகாந்த் மேல உள்ள பாசம் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட அந்த பாசம் எதுன்னு தெரியும். இந்த பக்கத்துல வடிவேல் மேல உள்ள அந்த ஆத்திரத்தையும் சேர்த்து தீர்த்துக்கிற ஒரு விஷயமா அது தொடர்ந்து பேசப்படுது. இதுல இன்னொரு விஷயம் இதுல முக்கியமா வினையாற்றுது. இப்ப என்னன்னா, அவர் வந்து கலைஞர் நூற்றாண்டு விழாவுக்கு திரைத்துறை சாதம் நடத்தின போது முதல் ஆளா போயிட்டாரு அப்படின்னு ஒரு செய்தி வந்திருக்கு. விஜயகாந்த் மரணத்துக்கு போகாத வடிவேலு கலைஞரோட நூற்றாண்டு விழாவுக்கு முதல் ஆளா போயிட்டாருன்னும் போது அவங்களுக்கு இன்னும் எரியுது. அப்ப வடிவேல் மீதான இவர்களோட காழ்ப்புணர்ச்சி என்னதன் காரணமா வருதுன்னா, அவர் 2011 தேர்தலின் போது விஜயகாந்த் ஜெயலலிதா கூட்டணியில் இருந்தாங்க. அப்ப அவர் என்ன பண்ணார், கலைஞர் கூட்டணியை திமுகவை ஆதரிச்சு பிரச்சாரம் பண்ணார் பாத்தீங்களா. அவரோட திமுக ஆதரவு சார்ந்த கண்ணோட்டம் தான் இவர்கள் மீது வடிவேல் மீது கடுமையான வெறுப்பு கொள்வதற்கு ஒரு முக்கிய காரணமா இருந்திருக்குது. இன்னொரு புறத்துல விஜயகாந்துக்கும் நடிகர் விஜய்க்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனா அவர் பெரிய ஸ்டார் விஜய் போகும்போது அவர் மீதே செருப்படுத்தி வீசியிருக்கிறாங்க. நடிகர் ரஜினிகாந்த் பேசிக்கிட்டு இருக்கும்போது அவருக்கு எதிராக ஆபாச வார்த்தைகளை சைட்ல இருந்து திட்டி பேசியிருக்கிறாங்க. அப்ப இவர்களுக்கே அது நடந்திருக்குதுன்னு சொன்னா இப்ப வடிவேல் போயிருந்தா என்ன ஆயிருக்கும்? அதையும் சொல்றாங்க, வடிவேல் போயிருந்தாருன்னா நிச்சயம் அடி வாங்கியிருப்பாருன்னு. வடிவேல் ஏன் வரல அப்படின்னு கேள்வி கேட்கிற இவங்களே இன்னொரு புறத்தில் வடிவேல் வந்திருந்தாரு நிச்சயம் அடிச்சிருப்பாங்க. அப்படி உங்க நோக்கம் என்னன்னா வடிவேல் அங்க வந்திருக்கணும், அவர் அடி வாங்கியிருக்கணுங்கிற அந்த உள்ளுணர்வு தான் திருப்பி இவங்க பேச வைக்குது. ஒருவேளை வந்து வடிவேலு விஜயகாந்த் மீது காழ்ப்புணர்ச்சி இருக்கிற கூட இருக்கட்டும், ஆனா மரணத்தின் போது ஒருத்தர் இறந்துட்டாருன்னு சொன்னா அரசியல் ரீதியாகவும் பல பேர் வட்டு குத்துன்னு பேசுகிற பல பேர் கூட இறந்துட்டாங்கன்னா உடனே இரங்கல் தெரிவிக்கிறாங்க.
அவங்க அவர் மேல பிரியமா இருக்கிறாங்கன்னு கூட அர்த்தம் இல்லை, தன்னை கன்வின்ஸ் பண்ணிக்கலாம், இதை டேலி பண்ணிக்கலாம். அவர் இறந்ததுக்கு பிற்பாடு அவர் மீது நம்ம சொன்ன விஷயத்தை வந்து அவர் மீது நம்ம இரங்கல் தெரிவிப்பதன் மூலமாக அதை பேலன்ஸ் பண்ணிக்க முடியும் அவங்க ஆதரவாளர் மத்தியிலங்கிற கண்ணோட்டங்களும் அது வினையாற்றும். அப்போ வடிவேலுக்கு விஜயகாந்த் மரணத்தின் போது அவர் வந்தாருன்னு சொன்னா விஜயகாந்துக்கு எதிரான ஒரு நபராக வடிவேல் இருக்கிறார் இல்லைங்களா, அதை அவர் பயன்படுத்திக்க கூட முடியும். அப்ப அந்த இடத்தில் வந்து அவர் விஜயகாந்துக்காக வந்து ரொம்ப உருகி பேசிட்டு போகும்போது கூட அந்த இடத்துல வந்து விஜயகாந்த் நல்ல மனிதன் வடிவேல்னு பேர் எடுத்துக்கிறதுக்கு ரொம்ப அதிகமான வாய்ப்பு வடிவேலுக்கு இருந்த போது கூட அவர் ஏன் வர முடியலன்னா, வர முடியாத சூழல், அவர் வந்திருந்தா நிச்சயம் அங்க பிரச்சனை பெருசா இருக்கும் என்ற காரணத்தின் காரணமாகும் வடிவேல் வராம போயிருக்கிறாருங்கிறது புரிஞ்சதுதான். மாறாக இவங்க இன்னைக்கு விமர்சிக்கிறதுக்கு திருப்பி நான் சொல்றேன், இவரோட நோக்கம் என்னன்னா 2011 அவர் திமுகவுக்கு ஆதரவாக தீவிரமாக பிரச்சாரம் செய்தார் என்கிற உண்மை காரணமும், இப்ப அவர் எங்க வந்து நிக்கிறாங்கன்னு பாத்தீங்கன்னா, வடிவேல் வந்து கலைஞர் நூற்றாண்டு விழா திரைத்துறை நடந்த போது முதலாளா போய் நின்றுருக்காரு பாத்தீங்களா, திரும்ப தூசி தட்டி எடுத்துட்டாங்க. என்ன காரணம்னா, விஜயகாந்த் மரணத்துக்கு ஏன் வரலன்னு விமர்சனம் பண்ணவங்களுக்கு பின்புலமா என்ன இருந்திருக்குதுன்னு பாத்தீங்கன்னா, அவர் அன்னைக்கு திமுகவுக்கு ஆதரவாக பிரச்சாரம் பண்ணாருங்கிறது ஒரு முக்கிய காரணம். ஏன்னா விஜயகாந்தோட கடுமையா அவரோட சண்டை போட்டவங்களாம் பல பேர் போயிட்டு வந்திருக்கிறாங்க. ஆனா வடிவேலை கார்னர் பண்ணுவதுக்கு அது ஒரு முக்கிய காரணமா இருந்திருக்குது. அது உண்மைதான் அப்படிங்கிறத வந்து அவர் வந்து கலைஞர் நூற்றாண்டு விழாவுக்கு முதலாளா போய் உட்கார்ந்துருந்ததை பெரிய குற்றமா திருப்பியும் சொல்லிட்டு திருப்பி பழைய மாதிரி ஆரம்பிச்சிட்டாங்க. விஜயகாந்த் சாவுக்கு வடிவேல் வரவே இல்லை, இதுக்கு மட்டும் முதலாளா வந்திருக்கிறாரு, விஜயகாந்த் எவ்வளவு சோறு போட்டிருக்கிறார் தெரியுமா, அவர் சோறை இவர் எவ்வளவு சாப்பிட்டுருக்கிறாருன்னு தெரியுமான்னு திரும்பி ஆரம்பிச்சிருக்கிறாங்க.